வணக்கம் நேயர்களே, உங்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய Filmi Craft Corner சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த எபிசோடில் நம்ம ஒரு ஆட்டோ சங்கருக்கே சவால் விட்ட இன்னொரு சீரியல் கில்லர் இப்போ ரீசண்டாக கென்யாவில் மாட்டியிருக்காப்புல. யார் அந்த ஆள், அப்படி என்ன அந்த ஆள், ஆட்டோ சங்கரை தாண்டி பெரிய சம்பவத்தை பண்ணாப்புல அப்படிங்கிறத தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வீடியோ பார்த்து முடிச்சவொடனே பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுடைய வீடியோஸை முதல்ல உங்களுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இப்போ இந்த எபிசோட்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஆட்டோ சங்கரே எந்த மாதிரி ஒரு சீரியல் கில்லர் அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. அவனுக்கே சவால் விட்ட ஒரு சீரியல் சைக்கோ கில்லர் இப்போ ரீசெண்டாக கென்யாவில் நைரோபியில் மாட்டியிருக்கான் போலீஸ்கிட்ட. யார் சார் அவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கென்யாவுடைய தலைநகரான நைரோபியில் முக்குரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லம் ஏரியா ஒன்று இருக்குது. அங்கே ஒரு குப்பை கிடங்கு ஒன்று, பெரிய குப்பை கிடங்கு. அந்த மொத்த ஊருடைய குப்பைகள் எல்லாம் அங்கே தான் வந்து கொட்டி தீர்க்கப்படுமா. அப்படி ஒரு குப்பை கிடங்கு ஒன்று இருக்குது. ஒரு காலத்தில் அபேண்டன்ட் குவாரியாக இருந்த இடம் அது இப்போ குப்பை கிடங்காக மாறி போச்சு. அந்த இடத்துல இருந்து அளவுக்கு மீறி ரொம்ப ஹெவியாக ஸ்மெல் வருது, அங்கே இருக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய நெய்பர்ஸ் எல்லாரும் கம்ப்ளைண்ட்டை பண்ணியிருக்காங்க. இதை வச்சு அங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் ப்ராப்பராக அப்படின்னு சொல்லி அங்கே வந்து க்ளீன் பண்ணும்போது பாலித்தீன் பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட வெட்டப்பட்ட நிலைமையில உடல் உறுப்புகள், மனிதர்களுடைய உடல் உறுப்புகள் அங்கே கிடச்சிருக்கு. பயந்து போய் உடனே போலீஸுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. போலீஸ் ஸ்பாட்டுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த கிரைம் சீனை தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்து அவங்களும் தோண்ட தோண்ட குப்பைகளை அங்கங்கே உள்ளே தோண்டி எல்லாத்தையும் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அவங்களுக்கு அடுக்கடுக்காக இதே மாதிரி பாலித்தீன் பேக்கு கிடச்சிருக்கு. எல்லா பாலித்தீன் பேக்ஸ்குள்ளேயும் வெட்டப்பட்ட நிலைமையில மனிதர்களுடைய உடல் உறுப்புகள் இருக்குது. இப்போ இதுவரைக்க அது எல்லாத்தையும் எடுத்து ஃபாரன்சிக் டீம் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க அடுத்த கட்ட ஃபார்மாலிட்டிஸுக்கு எல்லாத்தையும் அனுப்பி வைக்கப்படும் பொழுது இதுவரைக்க கிடைச்ச உடல் உறுப்புகளை கிட்டத்தட்ட ஒம்பது பேர், அதாவது வேற வேற நபர்களுடைய உடல் உறுப்புகள் அது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. இதில் எட்டு பேர் பெண்கள், ஒருத்தருடைய உடல் உறுப்பு மட்டும்தான் அது ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி இன்னும் ஐடென்டிஃபை பண்ணலை அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இதே தருணத்தில் ஜோஸ்பின் ஓவினோ அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை காணோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சகோதரி போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. போலீஸை பொறுத்தளவுக்கு வழக்கமாக ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் எப்படி ஆரம்பிப்பாங்களோ அதே மாதிரி அந்த ஜோஸ்பின் ஓவினோவுடைய ஃபோன் நம்பரு எங்கே போயிருக்கு, கடைசியாக எது வரைக்கும் அதை ட்ராக் பண்ணப்பட்டிருக்கு, இப்போ அந்த நம்பர் ஆக்டிவாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி போலீஸ் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஃபோனு இன்னும் ஆக்டிவாகத்தான் இருக்குது, ஒரு இடத்துல சிக்னல் காட்டுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் போலீஸுக்கு கிடைக்கல. அதோடு சேர்த்து அந்த ஃபோனில் இருந்து நம்ம ஜிபேலாம் இப்போ பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு பணப்பரிமாற்றம் பண்ணுறதுக்கு அந்த ஃபோனை இப்போ வச்சிருக்க ஒரு நபர் முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. உடனே இந்த ஃபோனை கம்ப்ளீட்டாக ட்ராக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ட்ராக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் கிளப்பு, அங்கே யூரோப்பியன் சாக்கர் சாம்பியன்ஷிப் ஃபைனலை பார்க்க போன ஒரு நபரை அந்த கிளப்புக்கு வெளியவே வச்சு சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ணியிருக்கு போலீஸு. இந்த ஆள் தான் பிரைம் சஸ்பெக்டாக இருப்பான் அப்படின்னு. ஆனால் போலீஸுடைய நினப்பு என்ன அப்படின்னா, ஜோஸ்பின் ஓவினோ அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு காணாமல் போச்சு, அவங்க தான் என் சகோதரி, என் சகோதரி காணாமல் போயிட்டாங்கன்னு ஒரு மிஸ்ஸிங் கேஸை ஃபைல் பண்ணாங்கல்ல ஒரு லேடி, அந்த கேஸில் சந்தேகத்தின் பேரில் தான் இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணது. ஏன்னா அந்த பொண்ணுடைய ஃபோனு இவங்கையில் தான் இருக்குது. இப்போ அந்த பேசிஸில் தான் போலீஸ் இவனை பிரைம் சஸ்பெக்டாக அரெஸ்ட் பண்ணுது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விக்டிமுடைய ஃபோனு வேற ஒரு நபருடைய கையில் இருந்ததுன்னு சொல்லி அவனையும் செகண்ட் சஸ்பெக்டாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. ஆனால் அந்த செகண்ட் சஸ்பெக்ட் யார், அதன் ஐடென்டிட்டி என்னங்கிறத போலீஸ் இப்போ வரைக்கும் ரிவீல் பண்ணவே இல்லை. ஆனால் இந்த முதல்ல ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணி தூக்குச்சு பார்த்தீங்களா போலீஸு, அந்த ஆளுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலின்ஸ் ஜுமைசி கலூசா. முப்பத்தி மூணு வயது நிரம்பிய ஒரு நபர் இந்த ஆள். ஆனால் இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி, தம்பி ஒரு பொண்ணு மிஸ்ஸிங் ஆகிடுச்சு, அந்த பொண்ணுடைய ஃபோனு உன் கையில் இருக்குது, அந்த பொண்ணு எங்கே அப்படின்னு கேட்டால் அப்போ தான் இவன் சொல்லியிருக்கான், அந்த பொண்ணை நான் கொலை பண்ணிட்டேன், துண்டு துண்டாக வெட்டி பாலித்தீன் கவரில் போட்டு குப்பையில் வீசிட்டேன், அங்கே தான் நான் புதைச்சேன் அப்படின்னு இவன் சொல்லியிருக்கான். இப்போ போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கு, ஒரு மிஸ்ஸிங் கேஸு ஒரு மர்டர் கேஸாக மாறி போச்சு அப்படின்னு. ஆனால் இதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ஷாக்கே போலீஸுக்கு காத்திருக்கு. அவன் சொல்லியிருக்கான், இந்த பொண்ணு மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணையும் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பெண்களை இதே மாதிரி நான் கொடூரமாக கொலை செஞ்சு அவங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் துண்டு துண்டாக வெட்டி பாலித்தீன் கவரில் போட்டு அதே குப்பை கிடங்களை தான் புதைச்சிக்கிட்டு வந்தேன். நான் முதல் முதல் கொலை பண்ண பொண்ணே யார் அப்படின்னா என் பொண்டாட்டி தான். அவ மேலே இருக்க கடுப்பில் தான் அவளை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி அவளுடைய உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் வெட்டி பாலித்தீன் கவரில் போட்டு அந்த குப்பையில் போய் புதைச்சேன். ஆனால் யாரும் அதை கண்டுபிடிக்கவே இல்லை, எந்த ஒரு விஷயமாகவும் அந்த விஷயம் வெளியே வரவே கிடையாது. அப்போ நம்ம தைரியமாக அந்த விஷயத்தை கண்டினியூவாக பண்ணலாம், யாரும் நம்மளை எதுவுமே பிடிக்க முடியாது அப்படிங்கிற அந்த விஷயம்தான் எனக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த நாற்பத்தி ரெண்டு கொலைகளையும் நான் மொத்தமாக அரங்கேற்றினேன். இதில் இறந்து போன பல பெண்களோட ஏற்கனவே நான் உறவும் வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். இப்போ டிசிஐ உடைய சீஃபாக இருக்கக்கூடிய முகமது அமீன் அப்படிங்கிற ஒரு ஹையர் போலீஸ் ஆஃபீஸர், அவர் இந்த விஷயத்தை மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. நாங்கள் அவனை இன்ட்ராகேட் பண்ணும்போது இவ்வளோ விஷயத்தையும் அவன் சொன்னான் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே. இது எல்லாமே தாண்டி இந்த கேஸில் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நாற்பத்தி ரெண்டு கொலைகள் இதுக்கு முன்னாடி நான் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆனால் நாற்பத்தி மூணாவதாக இப்போ ஒரு பொண்ணை நோட்டம் விட்டு அந்த பொண்ணை போட்டு தரலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, உங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே வேலை பார்க்குற ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸரான சூசன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கான் அவன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு குப்புன்னு வெறுத்திருக்கு இதை கேட்டதுக்கப்புறம். இது போகவே அந்த குப்பை கிடங்கு எங்கே இருக்குதோ அங்கே இருந்து நூறு மீட்டரில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனே இருக்குது. ஆனால் இவ்வளவு துணிஞ்சு அவன் அந்த காரியத்தை பண்ணியிருக்கான். அதுக்கு காரணம் என்னென்னா, இதே குப்பை கிடங்குலேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இவனுடைய வீடு அந்த ஸ்லம் ஏரியாவில் இருக்குது. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம், அதாவது இத்தனை கொலைகளையும் தான் தான் பண்ணேன் அப்படின்னு அவனே கன்ஃபஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அவனுடைய வீட்டை போய் சோதனை போட்டோம். அது கிட்டத்தட்ட வெறும் ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். அந்த வீட்டில் இருந்தே எங்களுக்கு பத்து மொபைல் ஃபோனு, இருபத்தி நாலு சிம் கார்டு, ஆறு ஆண்களுடைய ஐடி கார்ட்ஸு, ரெண்டு பெண்களுடைய ஐடி கார்ட்ஸு, ஒரு க்ளவுஸு, கழுத்தை நெரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு கயறு, நிறைய பிளாஸ்டிக் பேக்ஸு, இதெல்லாம் போக ஒரு பெரிய வீச்சருவா மாதிரி ஒரு பெரிய கத்தி, உடல்களை வெட்டி தனித்தனியாக உறுப்புகளை பிரிக்கிறதுக்கு, இவ்வளோ விஷயங்களையும் அவன் வீட்டில் இருந்து நாங்கள் கைப்பற்றினோம். இதை ஃபர்தராக இன்னும் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இவனை பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் போலீஸ் கையுங்களவுமாக அரெஸ்ட் பண்ணியிருக்கு. நான் சொன்ன அந்த இடத்துல அதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான், அதாவது பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் தன்னுடைய கடைசி கொலையை தான் அரங்கேற்றினதாக அவன் போலீஸ் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கான். இப்போ போலீஸை பொறுத்தளவுக்கு இவன் நாற்பத்தி ரெண்டு பெண்களை நான் கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இது வரைக்கும் நமக்கு ஒம்பது சடலங்கள் தான், அதாவது ஒம்பது பேருடைய வெட்டப்பட்ட உடல் உறுப்புகள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இது ஃபர்தராக இன்னமும் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த குப்பை கிடங்கை மொத்தமாக தோண்டி இத்தனை பேருடைய உடல்களையும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இவன் சொல்கிறதே உண்மையா பொய்யா, எத்தனை பேர், நாற்பத்தி ரெண்டு பேர் தானா இல்லை அதுக்கு மேலேயும் எண்ணிக்கை ஏறுமா அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஆனால் மனித உயிர்களை துச்சமாக நினச்சி இப்படி பல உயிர்களை காவு வாங்கின இவனுக்கு சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி அதிகபட்ச தண்டனையை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அந்த டிசிஐ உடைய சீஃப். இதுதான் நம்ம ஒரு ஆட்டோ சங்கரையே ஓவர்டேக் பண்ண இந்த சீரியல் சைக்கோ கில்லருடைய வழக்கு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிற வரைக்கும் it's Arun signing off.